நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் பென்ஷனர்களுக்கு இலவச சலுகை அரசு உத்தரவு, என்ன வகையான அரசு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த இலவச சலுகையை பெறுவதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் கூடுதல் நன்மைகள், கூடுதல் சலுகைகள், கூடுதல் பணப்பலன்கள் ஏதேனும் கிடைக்குமா அல்லது கூடுதல் இலவச சலுகைகளில் அதிரடி மாற்றங்கள் ஏதேனும் கொண்டு வரப்படுகிறதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் சுகாதாரத்துறை செயலர் சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறியிருப்பதாவது: அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் ஓய்வூதியர்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் ஆண்டிற்கு ரூபாய் 5 லட்சம் வரை கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வகையில் தமிழக அரசு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்த ஆணையிட்டது. இதில் அரசு ஊழியர்களுக்கு 1/7/2021 முதல் 30/6/2025 வரையிலும், ஓய்வூதியர்களுக்கு 1/7/2022 முதல் 30/6/2026 வரையிலும் தொடர்ந்து 4 ஆண்டுகள் மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த திட்டம் குறிப்பிட்ட நோய்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை மருத்துவ உதவி பெறவும் வகை செய்திருக்கிறது. இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அரசு மருத்துவமனையில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெறும் வகையில் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக பொது மற்றும் நிதி வழிகாட்டு முறைகளை சமர்ப்பித்தது. அவற்றிற்கு ஒப்புதல் வழங்குமாறு தமிழ்நாடு சுகாதார திட்ட மாநில இயக்குனர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வழிகாட்டு முறைகளுக்கு அரசு ஒப்புதலும் அளித்துள்ளது. புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெற முடியும். சிகிச்சை பெற விரும்புவோர் மருத்துவ காப்பீடு திட்ட அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனையில் இதற்கென பணியில் இருக்கும் ஒருங்கிணைப்பு அலுவலரை அணுக வேண்டும். அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கான முன் அனுமதி பெற்ற பின்னர் சிகிச்சை தொடங்க வேண்டும். எனினும் எதிர்பாராத சூழல் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சையை உடனடியாக தொடங்கி பின்னர் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் முன் அனுமதி மற்றும் தேவையான இதர ஆவணங்களை பெற வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெற முடியும். குறிப்பாக ரூபாய் 5 லட்சம் வரை கூடுதலான லட்சம் வரை கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வகையில் தமிழக அரசு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த புதிய இலவச சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.